பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இதோ ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளுக்குள் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆவலோடு வாக்குத்தத்தத்திற்காய் காத்திருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் இந்த மாதத்திற்காக ஜெபித்த போது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் 37வது சங்கீதம். உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். என் மகளே, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சந்தோஷம்தானே? இந்த காரியம் வாய்க்கவே மாட்டேங்குது. எவ்வளவோ நான் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், என்னென்னவோ நான் ஜெபம் பண்ணி முயற்சி செய்து பார்க்கிறேன், இந்த காரியம் மாத்திரம் தோல்வி அடைகிறது. வாய்க்கிற மாதிரி தெரியுது, கடைசியில தடை வந்து விடுகிறது. இது வாய்க்குமா வாய்க்காதா, அல்ல இந்த தடையிலேயே நான் துக்கத்தோடு வாழ்கிறேனே என்ற மன சோர்வோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்ப இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, சோர்ந்து போகாதே, நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். என் மகளே, நீ சோர்ந்து போகாத, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடுங்க. இயேசுடைய பிரசன்னத்தை உணருங்க. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. தகப்பனே, ஏதோ இந்த மகனுக்காக மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஐயோ, நான் தவறான இடத்துல நம்பிக்கை வச்சுட்டேன். இருதயத்துல இயேசுவே உம்மை விட்டு விலகிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. மறுபடியும் உங்க பக்கமாக என்னை திருப்பி கொள்ளுங்க. நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் என்னுடைய நம்பிக்கை, நீங்க தான் என்னுடைய ஆதாரம், நீங்க தான் எனக்கு அற்புதம் செய்கிற தேவன் என்று சார்ந்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவரை ஜெபிக்கிற இந்த மகன், ஜெபிக்கிற இந்த மகளுக்கு இரக்கம் செய்வீராக. என்னென்ன காரியத்துல எனக்கு அற்புதம் வேணும்னு ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். வேலைக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வேலைக்கு வழி திறக்கப்படட்டும். பிசினஸுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நஷ்டம் லாபமாய் மாறும்படி ஆசீர்வதியும். ஆண்டவரை திருமண காரியமாய் ஜெபிக்கிறவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுத்து ஆசீர்வதியும். கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை குழந்தை செல்வத்தை அருளி சந்ததியை பெருக பண்ணி மகிழ பண்ணும். இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும், காரியம் சித்திக்கட்டும், தடைகள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த மாதத்தில் இந்த காரியங்கள் எல்லாம் உடைய பிள்ளைகளுக்கு ஜெயமாக்கி கொடும். ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்று மகிழ்ந்திருக்க செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.